உனக்கென unakkenapirathene.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. நான் என்னதான் பண்ணட்டும், யார நம்புறதுனே தெரியல. திரு தான் எல்லாம் நினைச்சேன். ஆனா இப்போ திரு கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருக்கான்ல, கண்டிப்பா என்ன வந்து பாத்திருக்க கூட மாட்டான். பழசெல்லாம் நான் மறந்ததுக்கு அவன் சந்தோஷம் தான் பட்டிருப்பான். ஏன்னா அவனுக்கு வாசுகி தான் முக்கியம். நான் தான் நான் தான் தேவையில்லாம முட்டாள்தனமா திருவை நினைச்சு அவன் மேல பாசம் வச்சு அவன் தான் எனக்குன்னு ச்சே, ரொம்ப முட்டாள்தனம் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்றது, என்ன முடிவெடுக்க ஒண்ணுமே தெரியாம குழம்பி போய் இருக்கேன். அம்மா அம்மா நேத்து சக்தி பேச மாத்திர சொன்னா அம்மா கூட வேண்டான்ட்டு நான் இங்கே இருக்கேன்னு. சொல்லுமா, அப்படியா நான் உன்னை வேண்டான்ட்டேன்? அப்பனா அந்த அளவுக்கு சக்தி என்ன நல்லா பாத்துக்கிட்டானா? எப்படி எப்படி சக்தி இந்த அளவுக்கு மாறினா? என்னால அவனை முழுசா நம்பவே முடியல. ஏன்னா சக்தியோட குணம் அப்படி. ஆ, முத நாம சக்தி உண்மையிலே மாறிட்டானான்னு தெரிஞ்சுக்கணும். இல்ல ஒருவேளை நடிக்கிறானா? நடிக்கிறானா எதுக்காக? எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு முடிவு எடுக்கணும். சக்தி இப்படி மாறி இருக்கானா நம்பவே முடியல. சக்தியோட மாற்றம் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. ஆ, இப்ப என்ன பண்ணலாம்? போன் போன் சவுண்டு. இங்க போன் இருக்கா? ஆமா, யாரோட போனு? ஆ, யாரா இருக்கும்? யாரா இருந்தா என்ன, போன் இங்க இருக்கு. நாம அம்மாட்ட ஆ இங்க வச்சு வேண்டாம், இங்க இந்த பக்கம் தானே மாடி. மாடிக்கு போய் அம்மாட்ட பேசுவோம். அம்மாட்ட பேசினா என்ன ஏதுன்னு தெரியும். ஐயோ, போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, கட் பண்ணிட்டு எடுத்துட்டு போவோம்.
வாசுகி, மா வாசுகி.
பா, வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாமா, இந்தா.
ரொம்ப தேங்க்ஸ்பா. வாங்கப்பா வீட்டுக்குள்ள.
இல்லம்மா, அப்பாக்கு ஆபீஸ்க்கு லேட் ஆச்சு. நீ திடீர்னு போன் போட்டு கறி வாங்கிட்டு வாங்கப்பான்னு சொன்னியா, அதனால வேகமா வாங்கிட்டு வந்தேன். அப்பாவுக்கு ஆபீஸ்க்கு லேட் ஆச்சு.
அப்படியாப்பா? பா, திரு நாட்டுக்கோழி ரொம்ப பிடிக்கும்னு சொன்னான். அதான்ப்பா இன்னைக்கு கடைக்கு போயிட்டு வருவாங்களா, சஸ்பென்ஸா கறி சமைச்சு வைக்கலாமேன்னு உங்களை வாங்கிட்டு வர சொன்னேன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்பா, நான் கேட்டேன்னு வாங்கிட்டு வந்ததுக்கு.
நீ என்னடா thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கட்டும். ஆமா, உனக்கு கறி சமைக்க தெரியுமா?
ம், தெரியாது.
தெரியாதா? பிறகு?
அது யூடியூப்பை பார்த்து சமைச்சுக்கலாம்ப்பா.
அம்மா வாசுகி, மாப்பிள்ள கடையில இருந்து பசியோட வீட்டுக்கு வருவாரு. கண்டிப்பா சாப்பிடுற மாதிரி சமைச்சு வச்சிருவேல.
பா, அதெல்லாம் சூப்பரா சமைச்சு வைப்பேன். நீங்களும் வேணா மதியம் இங்க சாப்பிட வாங்க.
ஆ வேண்டாமா, மாப்பிள்ளையே ரிஸ்க் எடுத்துக்கட்டும். அப்பாவுக்கும் வயசாயிடுச்சுல, எதுக்கு தேவையில்லாம ரிஸ்க் எடுத்துட்டு.
பா, இருங்க இருங்க, இன்னைக்கு நான் சமைச்சு திரு சாப்பிட்ட உடனே அவனையே நான் ஃபோன் பண்ண சொல்றேன். அவங்க கிட்ட எப்படி இருந்ததுன்னு சொல்லுவாங்க.
<laughs> சரிம்மா, ஏன் தங்கம் அழகா சமைப்ப, அப்பாவுக்கு தெரியாதா? முத முத நான்வெஜ் சமைக்க போறேல, அதான் எப்படி சமைப்பியோன்னு அப்பா சும்மா பேசினேன். பார்த்து நல்லா சமைச்சு கொடு, வர முதலே பசியோட வருவார்ல.
சரிப்பா, நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா, அப்பா கிளம்புறேன்.
ஆ, மதியம் என்னோட வீட்டுக்கு வாரீங்களா? நீங்களும் நான் எப்படி சமைச்சிருக்கேன்னு பாருங்க.
ஆ, முடிஞ்சா வாரேன், இல்லாட்டி சஞ்சனா வரணும் வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவளை கூட்டிட்டு எல்லாரும் ஒரு நாள் வாரோம்.
ஓ சரிங்கப்பா, நீங்க வர்ற அன்னைக்கு நான் பிரியாணி செய்யறேன்.
பாரா, என் தங்கத்துக்கு பிரியாணி எல்லாம் செய்ய தெரியுமா?
இல்லப்பா, நீங்க வர்ற அன்னைக்கு நான் செஞ்சு பழகிறேன்.
<laughs> சரிதாம்மா, கண்டிப்பா அப்பா வாரேன். அப்பா வர்ற அன்னைக்கே நீ பிரியாணி செஞ்சு பழகு.
அதெல்லாம் சூப்பரா செய்வேன்ப்பா, நீங்க வந்து சாப்பிட்டு பாருங்க.
சரிம்மா, கண்டிப்பா உன் பிரியாணிய சாப்பிடறதுக்காகவே அப்பா வாரேன். போ போ, நீ சமையல் வேலைய பாரு, மாப்பிள்ளை வரவங்கள சீக்கிரம் சமைச்சு வை.
ஆ சரிங்கப்பா, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, வரேம்மா.
ஆ டாட்டாப்பா. <laughs> அப்பா கேட்டவனே நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இனி நம்ம சூப்பரா சமைக்கணும். டேய் திரு, உனக்காக மொத மொத நான்வெஜ் சமைக்க போறேன். எப்படி வருதுன்னு தெரியல, எப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோடா. ஆ, நீ சாப்பிடுற மாதிரி சூப்பரா தான் செய்வேன். ஆ, ஃபர்ஸ்ட் போய் சமைக்கிற வேலையை பார்ப்போம். <laughs> இது என்னோட போனா? அம்மா நம்பர், அப்பா நம்பர், எல்லா நம்பரும் சேவ்ல இருக்கு. ஆனா இது என் போனே கிடையாதே. அம்மா, அம்மாக்கு ஃபோன் பண்ணலாம். அம்மா, மா ஸ்வேதா, அம்மா எப்படிம்மா இருக்க? என்னம்மா என்னாச்சு உனக்கு? ஏமா இல்ல எப்பவும் நானா ஃபோன் போட்டாலேவோ எனக்கு ஃபோனே போடாதன்னு திட்டுவ. இன்னைக்கு என்னம்மா நீ ஏன் ஃபோன் பண்ணிருக்க? மா நான் திட்டுவேனா? ஆமாமா, ஃபோனே பண்ணாத, சக்தி தான் எனக்கு முக்கியம். சக்தியை விட்டு வரமாட்டேன் அப்படி இப்படின்னு அப்பா கிட்டயே சண்டை போட்டுட்டேல. பாரு, அப்பா இன்னும் உன் மேல கோபத்துல தான் இருக்காரு. ஏன் உன்கிட்ட பேசவே மாட்டாராம்? நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்காரு. ஏமா ஏன் இப்படி பண்ற? எங்களை விட உனக்கு அந்த சக்தி முக்கியமா போயிட்டான்ல. அம்மா சரி விடு, நல்லா இருந்துட்டு போ. உன்னை பாக்குறதுக்காக டிக்கெட் போடுவோம்னு நினைச்சோம். ஆனா நீ பேசுற பேச்சுக்கு அப்பா இனி ஃபாரின்ல இருந்து வரவே வேண்டான்ட்டாங்க. நான் என்ன பண்ணட்டும்? உன் பக்கமும் பேச முடியாம அப்பா பக்கமும் பேச முடியாம என்னால முடியலமா. ஸ்வேதா, அம்மாவே உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன். ரெண்டு மாசமா உன் கூட போராடி நீயும் வரமாட்டேன்ட்ட. அதுவும் அவன் சக்தி தான் முக்கியம்னு அங்கேயே இருந்துட்ட. இனி உன் வாழ்க்கை நல்லபடியா அவன் கூடயே வாழு. அப்பப்ப இந்த மாதிரி அம்மாக்கு ஃபோன் பண்ண முடிஞ்சா ஃபோன் பண்ணி பேசு. அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆ, உங்க அப்பா வராருன்னு நினைக்கேன். உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. பார்த்தா திட்டுவாரு, நான் வச்சிடறேன். அம்மா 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 மா, போனை கட் பண்ணிட்ட. என்னம்மா சொல்ற? சக்தி தான் முக்கியம்னு சொன்னேனா? ஐயோ, எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. நான் இப்ப என்ன பண்ணட்டும்? திருவ போய் பார்க்கலாம் நினைச்சா அவன் கல்யாணம் முடிச்சு அவன் லைஃப சந்தோஷமா வாழ்றான். அம்மானா இப்படி பேசுறாங்க. ஏன் என் வாழ்க்கை எப்படி மாறிச்சு? ஏதோ பாவம் பண்ணிட்டேன். என்னாச்சு? சக்தி தான் வேணும்னு நான் ஏன் சொன்னேன்? சக்தியை பத்தி எனக்கு எதுவுமே தெரியலையே. ரெண்டு மாசம் அவன் அந்த அளவுக்கு என்ன நல்லா பாத்துக்கிட்டானா? எப்படி எப்படி நான் நம்புறது? ஒருவேளை அவன் நடிச்சா என்ன ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணிருந்தா? ஐயோ, அப்படி அப்படி ஏதாவது நடந்திருந்தா நான் இப்ப என்ன பண்றது? இந்த போன் என்னோடதா? சக்தி அப்பனா எனக்கு வாங்கி கொடுத்தானா? இதுல ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். நானா நானா சக்தி கூட இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். எப்படி இந்த போட்டோ? வேற ச்சே, நம்பவே முடியல. இவ்வளவு க்ளோஸான சக்தி கூட. இப்ப என்ன பண்ணலாம்? சக்தி முதல் நல்லவனான்னு பாப்போம், அப்புறம் எந்த முடிவுனாலும் எடுக்கலாம். சரி, கீழே ரூம்க்கு போவோம். சக்தி நல்லவனான்னு தெரியற வரைக்கும் நமக்கு ஞாபகம் வந்ததை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. ம் சரி, ரூம்க்கு போவோம். என்னங்க,
ஆ என்னடி?
எங்க இருக்கீங்க?
ஊர்ல இருக்கேன்டி.
ஊர்லயா? என்னங்க?
வீட்டுக்குள்ள தானே இருக்கேன்.
ஓ, இங்கதான் இருக்கீங்களா?
என்னடி?
ஒன்னும் இல்லைங்க. அப்பா இப்பவே மூச்சு வாங்குது. ஆ, உட்கார முடியல, எந்திக்க முடியல. என்னங்க, இன்னும் நாலு மாசம் இருக்கு.
ஆமாண்டி, அடுத்து நம்ம பையனை பாத்துடலாம்.
ம் ஆமா, இன்னைக்கு என்ன வெட்டியா உட்காந்துருக்கீங்க?
ஆ வெட்டியாவா?
ஆமா, வீட்டுக்கு வந்தாலும் ஒர்க் இருக்கு ஒர்க் இருக்கும்பீங்க. இன்னைக்கு என்ன ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கு?
ஆ ஒரு கொஞ்சம் கம்மி தாண்டி.
ஆ, என்னங்க என்னங்க,
என்னடி?
உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்னு நினைச்சேன்.
என்ன?
ஐயோ, அத்தை இம்சை தாங்கலங்க.
அத்தையா? யார், எங்க அம்மாவா?
ஆமா, இப்போ ஒரு புது பிரச்சனை. எப்படிங்க சமாளிக்க போறோம்?
என்னடி பீதிய கலப்புற? என்ன பிரச்சனை?
என்னங்க, நிச்சயத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. உங்க அம்மாவை பாருங்க, இப்போ போய் பையனோட ஜாதகத்தை வாங்கணும், ஜாதகம் பார்க்கணும்னு சொல்றாங்க.
என்னடி சொல்ற?
ஆமாங்க, எல்லாம் பேசி மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர சொல்லிட்டோம். அவங்களும் வந்து பூ வைக்கிறதா பேசிட்டாங்க. இப்ப திடீர்னு ஜாதகம் பார்க்கணும், மாப்பிள்ளையோட ஜாதகத்தை கொண்டு வர சொல்லு, ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு முடிவு பண்ணலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அச்சச்சோ, ஏன்டி இப்படி பண்றாங்க?
ஆ, அதை உங்ககிட்ட தான் கேட்கணும்.
அப்பா, இப்ப என்ன பண்றது?
அதான் தெரியல. ஒரு வாரத்துக்கு முன்னே கேட்டா கூட ஏதாவது பேசி மாப்பிள்ளை இருந்து வாங்கலாம். அப்பெல்லாம் ஒன்னும் சொல்லாம இப்ப ரெண்டு நாளைக்கு முன்ன சொன்னா என்னங்க பண்ண முடியும்? அதுவும் மாப்பிள்ளை வீட்டுல என்ன நினைப்பாங்க?
ஆமால, இனி எப்படி கேட்க முடியும்? சரி, நீ இப்ப என்ன சொன்ன?
நான் சொன்னாப்ல உங்க அம்மா கேட்டுருவாங்களா? ஏதா இருந்தாலும் உங்க மகன் கிட்ட பேசிக்கோங்கன்னு வந்துட்டேன்.
சரிதான், இப்ப என்கிட்ட வந்து பேசுவாங்கல்ல?
ஆமா, பதில் சொல்லுங்க.
நான் என்ன தேடி சொல்லுவேன்?
ஏதாவது சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் பூ வச்சுட்டு போட்டோம், அதுக்கப்புறம் ஏதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
ஆ எதுக்குடி ஏதாவது சமாளிச்சுக்கிட்டே இருக்கணும். பேசாம தமிழ்கிட்ட பேசி ஜாதகத்தை வேணா கொண்டு வர சொல்லிடுறேன்.
கொண்டு வரதெல்லாம் சரி, ஜாதகம் பார்க்க மாத்திரம் ஏதாவது சொல்லிட்டா ஆ இப்ப கல்யாணம் முடிக்க கூடாது, இல்ல உடனே கல்யாணம் முடிக்கணும், இந்த மாதிரி ஏதாவது சொன்னா அத்தை நம்ம பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க. ஜாதகக்காரர் பேச்சை மட்டும்தான் கேட்பாங்க.
ஆமாண்டி, அது என் கல்யாணத்திலே அனுபவிச்சிட்டேன்.
ம், அதுக்கு தான் சொல்றேன். இப்ப என்ன பண்றது?
ஆ super idea.
என்னங்க?
தமிழுக்கு ஜாதகமே இல்லைன்னு சொல்லிடுவோம்.
என்னங்க இதெல்லாம் நம்புவாங்களா?
நம்ம வெப்போண்டி, வேற என்ன பண்றது?
சரி ஓகே, இப்ப நாம சொல்லிக்கலாம். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்த உடனே மாப்பிள்ளையோட அப்பா அம்மாட்டையும் அத்தை நேரா கேட்டுட்டா, ஒருவேளை அவங்ககிட்ட ஜாதகம் இருந்தா என்ன பண்ணுவீங்க?
அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் என்னமோ பேசிட்டு போட்டோம். இப்பைக்கு நாம சமாளிக்கணும். அதுக்கு ஒரே வழி,
<laughs> சரிதான்,
ஐயோ என் தங்கச்சி கல்யாணம் முடியங்குள்ள நம்ம பொய் சொல்லி ஏமாத்தி பெரிய பாவத்துக்கே ஆளாயிருவோம் போலடி.
உண்மைதாங்க. எத்தனை விஷயத்த மறைச்சி எத்தனை விஷயத்த மாத்தி பேசி, அச்சோ.
எல்லாம் அந்த வாழு கழுதைக்காக. என்னத்த பண்ண, புடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாளே.
ஆமா ஆமா, பிடிச்சிருக்குன்னு சொன்ன பிறகு என்ன பண்ண முடியும்? அண்ணனா உங்க கடமை என்ன? பையன் நல்லவனா பார்க்கணும், ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஆமா ஆமா, இப்படியே பேசி பேசியே ஹீரோவா ஆக்கிருங்க. கொஞ்ச நாளும் வில்லனா இருக்கேன்டி.
அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. என் புருஷன் எப்பவும் ஹீரோவாவே இருங்க.
அப்படிங்கிற?
ம், என்ன?
சரி இங்க வா, இங்க வாடி.
எதுக்கு?
எல்லாருக்கும் ஹீரோவா இருந்துக்கலாம், உனக்கு மட்டும் வில்லனாவே இருக்கேன்.
<laughs> என்னவா? எனக்கு மட்டும் இல்லை,
அது அப்படிதான். இங்க எந்திரிச்சு வா,
பக்கத்துல தானே இருக்கேன்.
இங்க வாடி, நான் சும்மா தானே உட்காந்துருக்கேன்.
என்னங்க திடீர்னு அத்தை வருவாங்க,
பரவாயில்ல, எந்திரிச்சு வா,
சொன்னா கேளுங்க.
வாடி.
என்னவா?
ஆ இவ்வளோ இடம் இருக்க மொத்தல சோபால போய் உட்காரலாமா?
<laughs> அப்புறம் என்னமோ சொன்னீங்க, ஏதோ வில்லன் கில்லன்னு.
என்னடி? ஓ, வில்லத்தனம் பண்ணணுமா?
<laughs>
என்ன சொல்றான் என் பையன்?
ஆ, நீங்க ரொம்ப சமத்துங்கிறான்.
அப்படியா?
ம்,
பையன்கிட்ட சொல்லி வைடி, அப்பா அம்மா கிட்டலாம் சமத்து கிடையாதுன்னு.
<laughs> சரி, வீடெல்லாம் எப்போ டெக்கரேட் பண்றது?
ஹாசினி பூ வைக்கிறதுக்கா?
ம்
அதுக்கு தான் ரெண்டு நாள் இருக்குல்ல, நாளைக்கு ஒரு நாள் முடியட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
ம், சொல்லுங்க.
அப்புறம் அப்புறம்
வேலை இருக்கு, கிளம்பட்டா?
ம் ம் டி.
ம். <laughs>
மொழியில்லா மௌனத்தில் விழியாலே வார்த்தை கோர்த்து கண்ணால் பேசினாய்.
கண்ணால் பேசினாய்.
நூறு ஆண்டு உன்னோடு வாழ வேண்டும் மண்ணோடு, பெண் உனை தேடும் எந்த வீடு ஆண் பகலிரவு.
நீ.
நானே கறி சமைச்சதும் நானே, முட்டை அவிச்சதும் நானே, அட நானே திரு இதெல்லாம் உனக்கு தானே. ஐயோ, ஒரு வழியா குழம்பு வச்சிட்டோம். வாசனை மணக்குது. நம்ம சமைச்ச கறி எப்படி மணக்குது பாத்தியா? வாசுகி, வர வர உன் திறமை கூடுதுடி. குழம்பு சும்மா கம கமன் மணக்குது. வீடு ஃபுல்லா வாசம் இருக்கான்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஐயோ, நாம செஞ்ச குழம்பு இங்க வரைக்கும் மணக்குது. வாசுகி, எப்படி இப்படி சமைச்ச? ஓகே ஓகே, ஹால்ல போய் பார்க்கலாம் மணக்குதானு. அட அட, இன்னைக்கு தெரு வந்தோன்னா அசந்து போயிருவான். ஆ, ஐயோ, ஹால் வரைக்கும்ல மணக்குது. எவ்வளவு அழகா சமைச்சிருக்கேன். திரு, சீக்கிரம் வாடா, உனக்காக நான் ஆசை ஆசையா சமைச்சு வச்சிருக்கேன். திரு வந்து என்ன சொல்ல போறானோ? ஆ, ஹால் வரைக்கும் வந்துட்டோம். வாசனை சூப்பரா இருக்கு. நம்ம வீட்டுக்கு வெளியவும் போய் பார்த்தலாம். நம்ம குழம்பு வாசனை மணக்குதானே. ஆ, போலாமா? சும்மா போவோம். நம்ம வச்ச குழம்பு வாசனைய நாம மாப்பம் பிடிக்காம எப்படி? ஆ, என்ன வாசனை வர மாதிரி தெரியலையே. வீடு ஃபுல்லா மணக்குது, ஆனா வீட்டுக்கு வெளியே ச்சே, நம்ம கறி குழம்பு வாசம் வர மாட்டேங்குது. சாரி, இருக்கட்டும். வீடு ஃபுல்லா மணக்குதுல. ச்சே, வீட்டுக்கு வெளியே வரைக்கும் வாசனை வந்தா நல்லா இருக்கும். சரி இருக்கட்டும்.
வாசுகி,
ஆ, என்ன வள்ளியக்கா?
ஏ வாசுகி, இன்னைக்கு யார் வீட்ல கறி குழம்பு?
ஐயோ, நம்ம கறி குழம்பு வாசனை மணக்குது போல. ஆ, கேக்கலாம் கேக்கலாம். ஆ, எதுக்கு வள்ளியக்கா?
ஐயோ வாசனை, அப்பா அப்பா அப்பையில இருந்து கறி குழம்பு வாசத்துக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. யார் வீட்ல என்ன தெரியல.
ஐயோ, தெருபூரா மணக்குது போல. வாசுகி அசத்திட்டடி. வள்ளியக்கா, எங்க வீட்ல தான்.
ஹே அப்படியா, சூப்பர் போ. சும்மா மட்டன் வறுவல் மன மணக்குது. வாசனை புடிச்சுக்கிட்டே எங்க வீட்டு பழைய சோறை சாப்பிடலாம்.
மட்டனா? நம்ம வீட்ல நாட்டுக்கோழியில. வள்ளியக்கா, எங்க வீட்ல
மட்டன் வாசனை ஊரே மணக்குது போ.
ச்சே, லூசா இருக்கும் போல. நாட்டுக்கோழிய போய் மட்டன் சொல்லுது, லூசு வள்ளி. ஐயோ, கறிக்குழம்பு வாசத்தை பிடிக்க வந்து அடுப்புல வச்ச கறிக்குழம்பு மறந்துட்டோம். கறி கறியா உங்களை போய் அடுப்பு ஆஃப் பண்ணணும். அப்பாடா, நல்ல வேளை கறி குழம்புக்கு ஒன்னும் ஆகல. திரு, உனக்காக வெயிட்டிங், சீக்கிரம் வாடா.
ஸ்வேதா, ஸ்வேதா, ஆ என்ன ஸ்வேதா இங்கே வந்து உட்காந்துருக்க? ஆ என்னாச்சு ஸ்வேதா, ஏன் இன்னைக்கு ஃபுல்லா ஒரு மாதிரியா இருக்க? இவ்வளோ நேரம் தூங்கி இருந்த, இப்போ என்னன்னா தனியா வந்து உட்காந்துட்டு இருக்க? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு மாதிரி தலைவலி. என்னாச்சு? தலைவலி ரொம்ப இருக்கா? வா ஹாஸ்பிட்டல் போலாமா? ஆ இல்ல இல்ல, சும்மா லைட்டா தான். ஓ அப்படியா? ஸ்வேதா, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. எதையாவது என்கிட்ட மறைக்கிறியா? ஆஹா இல்ல சிவானி. இல்ல, நீ எப்பவும் சக்தி அண்ணா கூடவே தான் இருப்ப. அண்ணா ஆபீஸ்ல இருந்து வர லேட் ஆனாலும் எப்ப வருவாங்க என்னன்னு கேட்டுக்கிட்டே இருப்ப. இன்னைக்கு என்னன்னா சக்தி அண்ணா ரூம்க்கே போகாம இருக்க. சக்தி ரூம்ல இருப்பேனா? வேற என்ன சொல்றான்னு கேப்போம். ஸ்வேதா, ஆ சொல்லு சிவானி. இல்ல உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லு. எங்க அம்மா ஏதாவது திட்டினாங்களா? என் அம்மாவை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவங்க என்ன சொன்னாலும் கண்டுக்காத. உனக்கு தான் நான் இருக்கேன், எங்க அண்ணன் சக்தி இருக்கான். எங்க அம்மா ஏதாவது பேசுனா மனசுல வச்சுக்காத. ஆஹா இல்ல இல்ல, சரி வா போய் சாப்பிடலாம். சாப்பிட வா ஸ்வேதா, உனக்காக சக்தி அண்ணா சாப்பிடாம இருக்காங்க. உனக்கு ஊட்டி விட்டுட்டு தானே எப்பயும் சக்தி அண்ணா சாப்பிடுவாங்க. வா சாப்பிடலாம். எனக்கு ஊட்டி விட்டுட்டு. <laughs> ஆமா, எப்பவும் சக்தி அண்ணா ஊட்டி விட்டா தானே நீ சாப்பிடுவ. சக்தி அண்ணாவும் பாரு, இப்ப டெய்லி மூணு வேளையும் உனக்கு ஊட்டி விட்டுட்டு சாப்பிடுங்கிற பழக்கத்தையே கொண்டு வந்துட்டான். உனக்காக தான் அண்ணன் உட்காந்துட்டு இருக்கான். வா, உன்னை கூட்டிட்டு வர சொன்னான். ஆ இதோ வாரேன். ம் வா, நீ போ சிவானி, நான் வாரேன். ஆ சரி. ஆ, சக்தி என்னை எதுக்காக இவ்வளோ நல்லா பாத்துக்கிறான்? என் மேல உள்ள பாசத்தினாலயா? ஆ ஒருவேளை. சரி ஓகே, சக்தி என்ன மிஸ்யூஸ் பண்றானா? அதையும் இன்னைக்கு பாத்திரலாம். சக்தி, இன்னைக்கு நான் ஒரு ரூமுக்கு வாரேன். நீ எப்படிப்பட்டவன் தெரிஞ்சுக்க எனக்கு வேற வழி தெரியல. ஸ்வேதா, ஆ இதோ வாரேன் சிவானி. நான் யோசிக்கிறது தப்பா சரியான்னு தெரியல, ஆனா நான் நல்லவன் கிட்ட இருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு வேற வழி இல்ல. சக்தி, நீ நல்லவனா இல்ல எப்படிப்பட்டவன்னு இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்குவேன். திரு சொல்லு, இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன குழம்பு
<laughs> வந்ததுமே சொல்லிட்டேன், கறி குழம்பு.
சொல்லு. <laughs> மணந்துச்சா?
ம் ஆமா, என்ன பண்ண? எப்படி கறி வாங்கின?
அதான் எங்க அப்பா இருக்காங்களே, வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஏ லூசு, காலையிலேயே என்கிட்ட கேட்டிருந்தேன்னா நான் வாங்கி கொடுத்துருப்பேன்ல. எதுக்கு அப்பா வளைய விட்ட?
அது வந்துடா, உனக்கு சஸ்பென்ஸா கறி சமைச்சு கொடுக்கணும்னு. என்னங்க,
<laughs> சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் டைம் நான் நான்வெஜ் சமைச்சிருக்கேங்க,
ஓ, யாருக்காக இதெல்லாம்?
உங்களுக்காக தாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
இததாமா ஒரு பத்து நிமிஷமா சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா சாப்பாடையும் கறி குழம்பையும் கண்ணுல காமிக்க மாட்டேங்கிற.
வெயிட் வெயிட், இருங்க வச்சு தரேன்.
ம்
ஆ என்னங்க என்னங்க நீங்க வர மொத்தல தெரு ஃபுல்லா மணந்துச்சா?
என்னங்க? என்னது?
நம்ம வீட்டு கறி குழம்புங்க.
ஆ மணந்துச்சு.
நிஜமாவா?
ஆமாமா, பசிக்குது, சாப்பாடு வைக்கிறியா?
இத அதை வச்சிடுறேன்.
ம். என் பொண்டாட்டிக்கு சந்தோஷம் தாங்கல, ஃபர்ஸ்ட் டைம் நான்வெஜ் சமைச்சது.
ம், என் புருஷனுக்காக ஃபர்ஸ்ட் டைம் நான்வெஜ் சமைச்சிருக்கேன், அதுக்காக இந்த சந்தோஷம்.
<laughs> சரிம்மா.
இருங்க வச்சு தரேன்.
ம்.
இந்தா திரு.
ஆ அடாடா, பார்க்கவே சூப்பரா இருக்குமா.
அப்படியா? சாப்பிடுங்க, சாப்பிட்டு சொல்லுங்க.
ம் ம் பா வாசுகி சூப்பர்மா. நீ ஃபர்ஸ்ட் டைம் வச்ச மாதிரியே இல்ல, உன்னோட சமையல் அவ்வளோ அருமையா இருக்கு.
நிஜமாவா?
ஆமாமா, உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு.
எங்க எங்க எனக்கு ஒரு ரூபா ஊட்டி விடுங்க.
ஆ இந்தா.
ம் ஆ
ஆ அப்படி
என்னங்க?
நல்லா இருக்குல்ல?
ஓகே, ஆனா ஏதோ குறையுதே.
எதுவும் இல்லம்மா, நல்லா இருக்கு.
இல்ல இல்ல, எங்க அம்மா வைக்கிற டேஸ்ட் வரலையே.
அது உடனே வருமா, கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். இப்பதானே சமைக்க ஆரம்பிச்சிருக்க, இதுவே அற்புதம். ரொம்ப நல்லா இருக்குமா.
இல்ல திரு, ஏதோ கம்மியா போட்டிருக்கேன்.
கொஞ்சம் உப்பு கம்மியா போட்டிருக்க, அவ்வளவுதான்.
ஆமால, அதான் ருசி கம்மியா இருக்கு, சொதப்பிட்டேன்.
சொதப்பிட்டியா? ரொம்ப நல்லா இருக்கு. இங்க பார் வாசுகி, உப்பு அதிகமா போட்டாதான் சாப்பிட முடியாது. உப்பு கம்மியா இருந்தா சாப்பிட்டுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஆ ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்பனா இன்னொரு டைம் வாங்கி சாப்பிடுவீங்களா?
இன்னும் ரெண்டு தடவை வாங்கி சாப்பிடுறேன்.
ஆ அப்பனா ஓகே. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க, நாளைக்கெல்லாம் எதையும் மறக்க மாட்டேன். கரெக்டா போட்டு செய்யறேன்.
லூசு, நீ இவ்வளவு செஞ்சதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்காக உங்க அப்பாவை கறி வாங்கிட்டு வர சொல்லி எவ்வளவு ஆசை ஆசையா சமைச்சு வச்சிருக்க. இந்த பாசத்துக்கு சாப்பாடு எவ்வளவு நாளும் சாப்பிடலாம். எனக்கு இதுவே போதும், அமிர்தமா இருக்கு. சரி வா.
என்னங்க?
ஆமா, ஊட்டி விடுறேன். உனக்கு ஒரு உருண்டை, எனக்கு ஒரு உருண்டை, வா சாப்பிடலாம்.
ஆ சரி.
எனக்கு இது போதுமே, வேறென்ன வேணும், நீ போதுமே.